இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கனிமத் பொருள் பிரிச்சு கொடுக்குறாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புதுசா முஸ்லீம் ஆனவங்க, ரெண்டு வாரம் மூணு வாரம் முன்னால முஸ்லீம் ஆனவங்களுக்கு அள்ளி கொடுக்குறாரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எடுத்துட்டு போங்க, எடுத்து- எத்தனை ஒட்டகம் வேணும்? நூறு ஒட்டகம் எடுத்துட்டு போ, நீ எடுத்துட்டு போ. ஆரம்பத்துல முஸ்லீம் ஆனவங்களுக்கு ஒண்ணுமே கொடுக்கல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீதி கொடுத்துட்டே இருக்கிறார். அப்புறம் சஹாபி வந்து சொல்றார், யா ரசூலல்லாஹ், இந்த அன்சார் சஹாபி இருக்கிறார்ல, இவருக்கு தேவை இருக்கு, இவருக்கு கொடுக்கலாமே. கேட்கவே இல்லை, மற்றவங்களுக்கே கொடுத்துட்டு இருக்கார். இன்னொரு தடவை அந்த சஹாபி கேட்டார், யா ரசூலல்லாஹ், எனக்காக கேட்கல, அந்த அன்சார் சஹாபி இருக்கிறாரே அவருக்கு கொடுக்கலாமே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கவே இல்லை, கொடுத்துட்டே இருக்கார். யா ரசூலல்லாஹ், அவருக்கு கொடுக்கலாமே யா ரசூலல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாரு, அவனுடைய ஈமான் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, நான் அவனுக்கு ஒரு திர்ஹம் கூட கொடுக்காவிட்டாலும் அவன் என்னை விட்டு போக மாட்டான். இவர்கள் புதுசா முஸ்லீம் ஆயிருக்காங்க, இவங்களுக்கு வந்து முஸ்லீம் ஆனா பர்க்கத் இருக்கும். நமக்கு அப்படித்தானே, பர்க்கத் கிடைச்சிச்சுன்னா தராவி தொழுவோம். பர்க்கத் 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 வரைக்கும் ஈமான் இருந்துச்சுன்னா அல்லாஹ் பர்க்கத் கொடுத்து கொடுத்து நமக்கு பார்த்துட்டே இருப்பான். அதுக்கு மேல நம்ம ஈமான் போயிடுச்சுன்னா பர்க்கத் எடுத்து நமக்கு சோதிப்பான். என்ன ஹஸ்ரத், அப்பெல்லாம் நான் அவ்வளோ கரெக்டா தொழுறது இல்ல, நல்லா இருந்துச்சு வாழ்க்கை, இப்போ நான் நல்லா தொழுதுட்டு இருக்கேன், இப்போ கஷ்டமாயிடுச்சுன்னு சொன்னா இதுதான் முன்னேற்றம். முதல்ல பின்தங்கி இருந்தீங்க. இவ- புதுசா முஸ்லீம் ஆனவங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பொருள்களை கொடுத்து ஈமானை பக்கம் கூப்பிட்டாங்கன்னா நம்ம நமக்கு எல்லாம் ஆரம்பத்துல பர்க்கத் கொடுப்பான். நாம வந்ததுக்கு பிறகு அந்த சஹாபிக்கு எதுவுமே கொடுக்கல பாருங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் கொடுக்காவிட்டாலும் நான் அல்லாஹ் உனக்கு விட்டுட்டு போக மாட்டேன் என்ற ஒரு சோதனைக்கு பிறகுதான் வெற்றி இருக்கு.